இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில நாம படுகிற கஷ்டங்களுக்கும் சங்கடங்களுக்கும் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா, நமக்கு சாதகமா இல்லாத சூழ்நிலைகள் மற்றும் மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது அதை நம்மளால சமாளிக்க முடியலன்னா பயந்து போயிடுவோம், டென்ஷன் ஆகிவிடுவோம். இதே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, சாமர்த்தியமாக எப்படி சமாளிப்பது என்பதை தான் இன்றைய கதையில நாம தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு மிக அடர்ந்த காட்டுக்குள்ள சிங்கம் ஒன்று வேட்டைக்காக கிளம்பியதான். ரொம்ப நேரம் இங்கேயும் அங்கேயும் தேடி பார்த்துதான் எந்த மிருகமும் கண்ணில் தென்படவே இல்லையாம். சிங்கத்துக்கு ரொம்ப அதிகமா பசிக்க தொடங்கியதான். என்னடா இது, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு மிருகம் கூட நம்ம கண்ணில் படவே மாட்டேங்குதே, பசி வேற ரொம்ப அதிகமா எடுக்குது, என்னதான் செய்யறது அப்படின்னு யோசிச்சு இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருந்ததாம். அப்போ பார்த்தா அந்த வழியா ஒரு நரி வந்துட்டு இருந்ததாம். நரியை பார்த்து சிங்கம் யோசிச்சான், இன்னைக்கு இந்த நரி தான் நம்ம பசிக்கு பலியாக போகுது, எப்படியோ பசி தீந்தா சரி அப்படின்னு நரியை பார்த்து நரி இருக்கிற திசைக்கா ஓட ஆரம்பிச்சுதான். நரியும் சிங்கத்தை பார்த்து விட்டதான். நரி யோசனை பண்ணிச்சான், இன்னைக்கு இந்த சிங்கக்கிட்ட இருந்து தப்ப முடியாது, இன்னைக்கு இந்த சிங்கத்தை பசிக்கு நம்ம பலியாக போறோம்னு நினைக்கிறோம், ஏன்னா அது அந்த ஆவேசமா ஓடி வருது, அதுக்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யோசனை செய்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு அது அதே இடத்துல நின்றுட்டு யோசிச்சுட்டு இருந்ததாம். சிங்கம் நரி கிட்ட போச்சான். நரியே ஓடாம அப்படியே நிக்கிறத பார்த்து சிங்கத்துக்கு ஆச்சரியமா இருந்ததுதான். சிங்கம் நரியை பார்த்து கேட்டுதான், என்ன நரியே, உனக்கு என்னை பார்த்து பயமா இல்லையா? என்னை பார்த்த உடனே எல்லாம் மிருகமும் நடுங்கி உயிரை காப்பாத்துறதுக்காக ஓடும், நீ என்ன அமைதியா அப்படியே நிக்கிறியே அப்படின்னு சிங்கம் கேட்க நரி சொல்லிச்சான், பயமா? உன்னை பார்த்தா நான் எதுக்காக பயப்படணும்? நான் தான் இந்த காட்டுக்கு ராஜாவாச்சே, இங்க இருக்கிற மிருகத்துக்கெல்லாம் நான் தலைவன், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக உன்னை பார்த்து பயப்படணும் அப்படின்னு நரி சொல்லிச்சான். அதை கேட்ட சிங்கம் சிரிச்சுதான், உனக்கு நான் புத்தி கித்தி பேதலிச்சு போச்சா? நீ ஒரு நரி, இந்த காட்டுக்குள்ள சின்ன பிராணி, நானு என்னை போல சிங்கம் இருக்கிற வரைக்கும் இந்த காட்டுக்கு வேற யாராலும் ராஜாவாக இருக்க முடியாது, உன்னை போய் யார் ராஜான்னு சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சிங்கம் ரொம்ப இலக்காரமா பேசிச்சான். அதை கேட்ட நரி சொல்லிச்சான், இன்னைக்கு காலையில தான் கடவுள் இறங்கி வந்தாரு, வந்து என்னையும் இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகத்தையும் பார்த்து சொன்னாரு, இன்னையிலேருந்து இந்த நரி தான் இந்த காட்டுக்கு தலைவன், இந்த காட்டுக்கு ராஜா, இந்த நரிக்கு நீங்க எல்லாருமே வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், இந்த நரியை பார்த்து நீங்க பயந்து நடக்கணும், இந்த நரி என்னெல்லாம் சொல்லுதோ அதை கேட்டு நீங்க நடந்துக்கணும், அப்பதான் உங்க எல்லாருக்கும் நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்போத்துல இருந்து எந்த மிருகமும் என்ன இந்த காட்டுல பார்த்தா பூர்ண மரியாதை கொடுக்குது, பயந்து ஒதுங்கி நின்னுடுதுன்னு பாரு அப்படின்னு அந்த நரி சொல்லிச்சான். அதை கேட்ட சிங்கம் இலக்காரமா சிரிச்சுதான், என்ன உனக்கு என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? ஆஹ் என்ன பண்ண பைத்தியமாக்க நினைக்கிறியா அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லிச்சான். அதை கேட்ட நரி சொல்லிச்சான், உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் இதை நிரூபிச்சு காட்டட்டுமா அப்படின்னு நரி சொல்லிச்சான். எப்படி நிரூபிச்சு காட்டுவ, காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சான். ஒன்றும் இல்லை, நீ என் பின்னாடியே நடந்து வா, இந்த காடு காட்டு முழுவதும் ஒரு முறை நம்ம நடந்து வருவோம், எல்லா மிருகமும் எனக்கு எப்படி மரியாதை கொடுத்து பயந்து ஒதுங்கி நிற்கிறாங்கன்னு அதை மட்டும் நீ பாரு அப்படின்னுச்சான். அதை கேட்ட சிங்கம், சரி வா பார்க்கலாம், நீ போ முன்னாடி நட, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சான். நரி ரொம்ப ஒய்யாரமா முன் பக்கமா நடந்து போய்கிட்டே இருந்ததாம். சிங்கமும் அது பின்ன தொடர்ந்து நடந்து வந்துட்டே இருந்ததாம்.
எல்லா மிருகமும் இந்த காட்சியை பார்த்து ஆச்சரியமா இருந்ததாம். என்ன இது, நரி பாட்டுன்னு முன்னாடி வருது, சிங்கம் அது பின்னாடி பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குதே, இந்த நரிக்கு எவ்வளோ தைரியம், இந்த சிங்கம் ஏன் இந்த நரிக்கு பயந்து அது பின்னாடியே நடந்துட்டு வருதே அப்படின்னு எல்லா பிராணியும் யோசனை பண்ணிட்டு எல்லாம் ஓரம் ஒதுங்கிடுச்சுங்களாம். நரி ரொம்பவும் ஒய்யாரமா நடந்துகிட்டு போயிட்டே இருந்ததாம். காடு முழுவதும் நரி சுத்தி வந்துதான். சிங்கமும் அது பின்னாலேயே நடந்து வந்துட்டு இருந்ததாம். அப்ப சிங்கம் யோசனை பண்ணி பார்த்துதா, இந்த நரி சொல்றது உண்மைதான், கடவுள் வந்திருப்பாரோ, வந்து இந்த நரியை தான் தலைவனா ஆக்கி இந்த காட்டுக்கு ராஜான்னு சொல்லிட்டு போயிருப்பாரோ, அதனாலதான் எல்லா மிருகமும் மிருகமும் இந்த நரியை பார்த்து பயந்து ஒதுங்குதுங்க, இதுக்கு மரியாதையை கொடுக்குதுங்க. அப்ப நரி சொல்வது உண்மைதான், கடவுள் சொன்னதுக்கு எதிர்ப்பா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, அப்போ நம்ம இந்த நரியை விட்டு விடலாம் அப்படின்னு நினைச்சு நரி கிட்ட வந்து சொல்லிச்சான். நீ சொல்றது உண்மைதான், நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், சரி போ, தப்பிச்சு போ, நான் உன்னை விட்டுட்டேன், நீ இந்த காட்டுக்கு ராஜாவா இரு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் அங்க இருந்து கிளம்பி போய்விட்டதா. எனவே நண்பர்களே, நம்ம மூளை ஒரு கம்ப்யூட்டர் கிடையாது. அதுல எந்த அளவுக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்டு இருக்கிறதோ அதால அந்த அளவுக்கு தான் செயல்படும் என்பதுக்காக கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற புத்தி இருக்கிறதே அது மிகவும் சக்தி வாய்ந்தது, வல்லமை படைத்த ஒரு ஆயுதம் என்பது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை சரியான நேரத்துக்கு சரியான முறையில எப்படி பயன்படுத்துது அதை மட்டும் நாம நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த புத்தியை வைத்து தானே சிலர் பறவையை பார்த்து விமானம் படைத்திருக்கிறார்கள், மீன்களை பார்த்து கப்பலை படைத்திருக்கிறார்கள், இரவு நேரத்திலையும் பகலா இருக்கணும் என்றதுக்காக எலக்ட்ரிக் பல்பை படைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்ம மூளையை நாம அன்றாட நம்ம வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளையும் மனிதர்களையும் சந்திக்கிறதுக்காக உபயோகப்படுத்த முடியாதா? அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு பார்த்தோம்னா, எப்பவுமே நம்மளை விட அதிக புத்திசாலிகளுடன் மற்றும் நம்மளோட ஞானத்துல சிறந்தவர்களுடன் எப்பவுமே நம்ம பழக வேண்டும். அப்பதான் நம்ம புத்தி எப்பவுமே கூர்மையாக இருக்கும். அது மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒண்ணு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். எனக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்றதை மத்தவங்க கேட்கணும், இனிமே நான் கற்றுக்கொள்ள வேண்டியது எதுவுமே இல்லை என்ற எண்ணமும் அகங்காரமும் ஒரு நாளும் நம்ம கூட நமக்குள்ள வரவே கூடாது. அப்படி வந்துடுச்சுன்னா நம்ம மூளை துரு பிடித்து போய்விடும். எங்க எப்படி யாருக்கிட்ட யாராக இருந்தாலும் சரி, செடி கொடி பிராணி மக்கள் எல்லார்கிட்டயும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இப்படி எங்க பார்த்தாலும் எதுல பார்த்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதை கற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துவது என்பதுதான் நம்மளுடைய கடமை. அது மட்டுமல்ல, முட்டாள்கள் கிட்ட கூட நம்ம கத்துக்கொள்ள வேண்டியது சில விஷயம் இருக்கும். அதாவது வாழ்க்கையில நாம எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை முட்டாளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது போல நம்ம புத்தியை எப்பவுமே கூர்மையாக வைத்துக்கொண்டு புத்தியை நேரத்துல சரியான முறையில பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில எந்த மாதிரி சந்தர்ப்பமா இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களா இருந்தாலும் சரி, நம்மளால ரொம்பவும் சாமர்த்தியமாக சமாளித்து விட முடியும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.